அம்பாசமுத்திரம் ஒன்றியம் மன்னார்கோவில் பஞ்சாயத்தில் புதிய டாஸ்மாக் கடையை உடனே அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி பாஜக தொழில்துறை வல்லுநர்கள் பிரிவு மாவட்ட தலைவர் டாக்டர் முத்துக்குமார் அம்பை ஒன்றிய தலைவர் திரு சண்முக பிரகாஷ் பாஜக மாவட்ட செயலாளர் எல் பேச்சியப்பன் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முத்து பாண்டியன் கிளைத் தலைவர் ஆறுமுகம் தலைமையில் இன்று நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தார்கள் மன்னார்வேல் பஞ்சாயத்துக்கு குடியிருப்பு பகுதியில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கடை திறந்துருக்காங்க அது வந்து இடத்த மாற்றை தூடி நம்ம கட்டை பார்த்து எனக்கு மனு கொடுத்துருக்கோம் இதனால் பார்த்திங்கன்னா ஏன்னா குடியிருப்பு பகுதி அதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடுகள் இருக்குது அந்த இரநூறு வீட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் செல்லும் பாதை பார்த்துக்குங்க அப்புறம் கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைங்களும் இருக்காங்க அதுபோல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் இருக்காங்க இதெல்லாம் ரொம்ப பாதிப்பு உண்டாகும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ரொம்ப பாதிக்கும் அந்த இடத்துல ஏன்னா ஷார்ட்கட்டாக நம்ம அங்கே இருந்து நாங்கள் டெங்காசு ரோட்டில் வருவோம் பார்த்துக்கிடுங்க அதனால் நம்ம அந்த கடையை வந்து கண்டினியூ பண்ணாங்கன்னா எங்களால் பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க நிறைய பிரச்சனைகள் உண்டாகும் சட்ட உறவும் சீர்கிடும் பார்த்துக்கிடுங்க அங்கே எங்களால் இதனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அம்பா ஒன்றியம் சார்பாக நாங்கள் காய்ற பார்த்து மனு கொடுத்துருக்கோம் இந்த இடத்த வந்து மாற்றி கொடுக்கணும் இதான் எங்களோட வேண்டுகோள் சுக்கமாக நம்ம மாற்றா அந்த கட்ட மாற்றாவிட்டால் நாங்கள் வந்து கைகோர்ட்டுக்கு போவோம் மதுரையில் வந்து ஹைகோர்ட்டுக்கு போவோம் இது போக மறியல் போராட்டம் நாங்கள் பண்ணுவோம் இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கிடும் இது நாங்கள் கலெக்டர் தாழ்மையான வேண்டுகோளாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும் சரி